1757ஆம் ஆண்டு பிளாசி போரில் வெற்றி பெற்ற பிறகு பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி தனது அரசியல் ஆதிக்கத்தை இந்தியாவில் நிலைநாட்டத் தொடங்கியது. 1857ஆம் ஆண்டு நடந்த சிப்பாய் கலகத்திற்குப் பிறகு கிழக்கிந்திய கம்பெனியின் ஆட்சி முடிவுக்கு வந்தது. இதன் பின்னர் இந்தியாவை நேரடியாக பிரிட்டிஷ் அரசிடமிருந்து ஒரு வைஸ்ராய் மூலம் ஆளப்பட்டது. இந்த ஆட்சி பிரிட்டிஷ் ராஜ் என்றும் அழைக்கப்பட்டது. பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியின் ஆட்சி மற்றும் பிரிட்டிஷ் அரசின் நேரடி ஆட்சி ஆகிய இரண்டையும் சேர்த்து பிரிட்டிஷ் சுமார் 200 ஆண்டுகள் இந்தியாவை ஆண்டது. ஆங்கிலேயரின் காலனித்துவ ஆட்சி இந்தியாவின் பொருளாதாரத்தை கடுமையாக சுரண்டியது. அவர்கள் இந்தியாவின் செல்வ வளங்களை இங்கிலாந்துக்கு கொண்டு சென்றனர். இந்திய கைத்தொழில்களை அழித்தனர், விவசாயிகளை அடிமையாக்கினர். இந்த பொருளாதாரச் சுரண்டல் மக்கள் மத்தியில் கடுமையான வெறுப்பையும் விடுதலை உணர்வையும் தூண்டியது. முகலாய பேரரசின் வீழ்ச்சிக்குப் பிறகு ஆங்கிலேய ஆட்சியின் தொடக்கத்தில் முஸ்லிம்கள் அரசியல் அதிகாரத்தை இழந்தனர். மேலும் ஆங்கிலேயர்கள் தங்கள் பிரித்தாளும் கொள்கையின் ஒரு பகுதியாக முஸ்லிம்களை ஒடுக்குமுறைக்கு உள்ளாக்கினர். குறிப்பாக 1857 சிப்பாய் கலகத்திற்குப் பிறகு ஆங்கிலேயர்கள் முஸ்லிம்கள் மீது கடுமையான கோபம் கொண்டனர். காரணம், அந்த கலகத்தில் முஸ்லிம் தலைவர்கள் மற்றும் வீரர்கள் அதிக அளவில் பங்கேற்றனர். இந்த கலகத்திற்குப் பின் ஆங்கிலேயர்கள் முஸ்லிம்களை அரசியல், இராணுவ மற்றும் அரசு பதவிகளிலிருந்து விலக்கி வைத்தனர். ஆங்கிலேயர்கள் தங்கள் நாட்டின் தொழிற்சாலைகளில் தயாரிக்கப்பட்ட பொருட்களை இந்தியாவில் விற்பனை செய்வதற்காக இந்தியாவில் உள்ள கைத்தொழில்களை, குறிப்பாக முஸ்லிம்கள் அதிகமாக ஈடுபட்டிருந்த நெசவு மற்றும் கைவினைப் பொருட்களை அழித்தனர். இதனால் லட்சக்கணக்கான முஸ்லிம்கள் வேலை இழந்தனர். மேலும் அவர்களின் பொருளாதாரம் முற்றிலும் சீர்குலைந்தது. ஆங்கிலேயர்கள் நில வருவாய் வசூலிக்கும் புதிய முறைகளை கொண்டு வந்தனர். இதனால் பல முஸ்லிம் நிலப்பிரபுக்கள் தங்கள் நிலங்களை இழந்தனர். ஆங்கிலேயர்கள் மேற்கத்திய கல்வியை இந்தியாவில் அறிமுகப்படுத்தினர். இது ஆரம்பத்தில் முஸ்லிம் சமூகத்தால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. காரணம், ஆங்கிலேயர்களின் கல்வியை ஏற்றுக்கொண்டால் விடுதலைப் போராட்டத்திற்கு அது ஒரு தடையாக இருக்கும் என அவர்கள் அஞ்சினர். இதனால் முஸ்லிம்கள் நவீன கல்வி மற்றும் அரசு வேலைகளில் பின்தங்கினர். ஆங்கிலேயர்கள் இந்துக்களுக்கு அதிக வேலை வாய்ப்புகளையும் முஸ்லிம்களுக்கு குறைந்த வேலை வாய்ப்புகளையும் வழங்கினர். இது சமூகத்தில் ஒரு ஏற்றத்தாழ்வை உருவாக்கியது. 1857 சிப்பாய் கலகத்திற்குப் பிறகு இந்துக்களும் முஸ்லிம்களும் ஒன்றுபட்டு போராடியதைக் கண்ட பிரிட்டிஷ் அரசு அவர்களின் ஒற்றுமையை சிதைக்க முனைந்தது.
எனவே ஆங்கிலேயர்கள் இந்து, முஸ்லிம் சமூகங்களுக்கிடையே இருந்த சிறு சிறு வேறுபாடுகளை பெரிதுபடுத்தி இரு சமூகங்களுக்கிடையேயும் சந்தேகத்தையும் வெறுப்பையும் உருவாக்கினர். 1909ஆம் ஆண்டு மின்டோ மார்லி சீர்திருத்தங்கள் மூலம் முஸ்லிம்களுக்கு தனி தொகுதிகள் அறிமுகப்படுத்தப்பட்டன. இது முஸ்லிம் வாக்காளர்கள் முஸ்லிம் வேட்பாளர்களுக்கு மட்டுமே வாக்களிக்க முடியும் என்ற நிலையை ஏற்படுத்தியது. இந்தச் சட்டம் மதத்தை அரசியலுடன் இணைத்து இரு சமூகத்தினரையும் பிரிக்க உதவியது. பிரிட்டிஷ் அதிகாரிகள் முஸ்லிம்களுக்கு தனி தொகுதிகளை ஏற்படுத்தி அரசியல் ரீதியாக அவர்களை இந்துக்களிடமிருந்து பிரித்தனர். வங்காளத்தை நிர்வாக வசதிக்காக பிரிப்பதாக கூறி அதை இந்துக்கள் பெரும்பான்மையாக வாழும் மேற்கு வங்காளம் மற்றும் முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக வாழும் கிழக்கு வங்காளம் என பிரித்தனர். இது தேசியவாத இயக்கத்தை பலவீனப்படுத்துவதையும் இந்து முஸ்லிம் ஒற்றுமையை சிதைப்பதையும் நோக்கமாக கொண்டது. சாதிகள், பிராந்தியங்கள் மற்றும் மொழிகள் ஆகியவற்றின் அடிப்படையிலும் ஆங்கிலேயர்கள் பிளவுகளை உருவாக்கினர். தாழ்த்தப்பட்ட சாதிகளுக்கு தனி உரிமைகளை வழங்குவதாக கூறி அவர்களையும் மற்ற இந்துக்களிடமிருந்தும் பிரித்தனர். உள்ளூர் நிலப்பிரபுக்களுக்கு சலுகைகள் அளித்து அவர்களை தங்கள் ஆட்சிக்கு ஆதரவாக மாற்றிக்கொண்டனர். இந்திய இராணுவத்தையும் அரசு நிர்வாகத்தையும் மத மற்றும் பிராந்திய அடிப்படையில் பிரித்தனர். ஆங்கிலேயர்கள் இராணுவத்தில் சீக்கியர்கள், கூர்காக்கள், மராத்தியர்கள் போன்ற குழுக்களுக்கு தனித்தனி படைப்பிரிவுகளை அமைத்தனர். இது வீரர்கள் மத்தியில் இந்திய ஒற்றுமை உணர்வை தடுத்தது. இந்தியர்களுக்கு உயர் பதவிகள் வழங்கப்படாமல் அனைத்து முக்கிய பதவிகளையும் ஆங்கிலேயர்களே வகித்தனர். சீக்கியர்கள் மற்றும் சில பிராமண சமூகத்தினருக்கு இராணுவத்திலும் நிர்வாகத்திலும் அதிக வாய்ப்புகள் வழங்கப்பட்டன. இதன் மூலம் சமூகங்களுக்கு இடையே போட்டி மற்றும் பொறாமை உணர்வுகளை ஏற்படுத்தி அவர்களை பிளவுபடுத்த முயன்றனர். ஆங்கிலேயர்கள் இந்துக்களை விட முஸ்லிம்களுக்கு குறைந்த வேலை வாய்ப்புகளையும் கல்வி வசதிகளையும் வழங்கினர். இது சமூகத்தில் ஒரு பிளவை ஏற்படுத்தியது. நிலப்பிரபுக்கள், வணிகர்கள் போன்றோர் மத அடிப்படையில் பிளவுகளை உருவாக்கி தங்கள் பொருளாதார நலன்களை பாதுகாக்க முயற்சித்தனர். 19ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் இந்திய தேசிய காங்கிரஸ் போன்ற அமைப்புகளின் தோற்றத்துடன் தேசியவாதம் வலுப்பெறத் தொடங்கியது. பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிரான விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் ஒரு பொதுவான இந்திய அடையாளத்தை உருவாக்கவும் இந்த இயக்கங்கள் உதவின. சில காங்கிரஸ் தலைவர்கள் வெளிப்படையாகவோ அல்லது மறைமுகமாகவோ இந்து தேசியவாத கருத்துக்களை முன்வைத்தனர்.
இது முஸ்லிம்களை காங்கிரஸ் கட்சி மீது சந்தேகம் கொள்ள வைத்தது. முஸ்லிம் லீக் தலைவர்களுக்கு காங்கிரஸ் முஸ்லிம்களின் நலன்களை புறக்கணிக்கிறது என்ற எண்ணத்தை ஏற்படுத்தியது. மேலும் இது காலப்போக்கில் இந்துக்களும் முஸ்லிம்களும் தனித்தனி சமூகங்கள் என்ற கருத்தை வலுப்படுத்தியது. இவை அனைத்தும் ஒன்றிணைந்து இந்தியாவை மதத்தின் அடிப்படையில் பிரிப்பதற்கான மனநிலையை உருவாக்கின. இந்திய தேசிய காங்கிரஸ் ஒரு இந்துக்களின் கட்சி என்றும் அதன் கோரிக்கைகள் இந்துக்களின் நலன்களை மட்டுமே பிரதிநிதித்துவப்படுத்துகின்றன என்றும் சில முஸ்லிம் தலைவர்கள் விமர்சித்தனர். இந்திய தேசிய காங்கிரஸ் மற்றும் முஸ்லிம் லீக் போன்ற முக்கிய கட்சிகளுக்குள் இருந்த சில தலைவர்கள் மத அடிப்படையிலான கருத்துக்களை முன்னிறுத்தத் துவங்கினர். இந்து தேசியவாத குழுக்களும் இந்து மகாசபை போன்ற அமைப்புகளும் தங்கள் மத அடையாளத்தை வலுப்படுத்தத் தொடங்கின. இந்த இருதரப்பு வகுப்புவாதமும் நாட்டை இந்தியா மற்றும் பாகிஸ்தான் என பிரிக்கும் நிலைக்கு வழிவகுத்தது. மகாத்மா காந்தி, மௌலானா அபுல் கலாம் ஆசாத் போன்ற தலைவர்கள் இந்து முஸ்லிம் ஒற்றுமைக்காக கடுமையாக உழைத்த போதிலும், பிரிட்டிஷ் ஆட்சியின் இந்த பிரித்தாளும் சூழ்ச்சியால் இந்திய அரசியல் மற்றும் சமூக சக்திகள் பிரிவினைக்கு வழிவகுத்தன. இந்து தேசியவாத குழுக்களுக்கு போட்டியாக இந்தியாவில் இந்துக்களும் முஸ்லிம்களும் இரு வேறுபட்ட தேசத்தவர்கள் என்றும் அவர்களுக்கு தனித்தனி நாடுகள் தேவை என்றும் முகமது அலி ஜின்னா தலைமையிலான அகில இந்திய முஸ்லிம் லீக் வாதிட்டது. 1940ஆம் ஆண்டில் லாகூரில் நடந்த முஸ்லிம் லீக் மாநாட்டில் முஸ்லிம்களுக்கு தனி தேசம் வேண்டும் என்ற கோரிக்கை அதிகாரப்பூர்வமாக முன்வைக்கப்பட்டது. 1947ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் வைஸ்ராய் மவுண்ட்பேட்டன் இந்தியாவை பிரிப்பதற்கான ஒரு திட்டத்தை அறிவித்தார். இதன்படி முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக உள்ள பகுதிகளை பாகிஸ்தானாகவும் மற்ற பகுதிகளை இந்தியாவாகவும் பிரிப்பது என முடிவு செய்யப்பட்டது. பஞ்சாப் மற்றும் வங்காளம் ஆகிய மாகாணங்கள் மத அடிப்படையில் பிரிக்கப்பட்டன. இரண்டாம் உலகப் போரில் இங்கிலாந்து மிகவும் பலவீனமடைந்தது. போரில் ஏற்பட்ட நிதி நெருக்கடி இந்தியாவில் ஒரு பெரிய போராட்டத்தை சமாளிக்கும் அளவுக்கு அவர்களிடம் சக்தி இருக்கவில்லை. போரின் போது இந்தியர்கள் பிரிட்டனுக்கு ஆதரவளித்தால் அதற்கு ஈடாக சுதந்திரம் கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பு வலுப்பெற்றது. இது இந்தியாவின் மீது தொடர்ந்து ஆட்சி செய்வதை அவர்களுக்கு கடினமாக்கியது. இந்த காரணிகளின் விளைவாக பிரிட்டிஷ் அரசாங்கம் இந்தியாவுக்கு சுதந்திரம் வழங்க முடிவு செய்து 1947ஆம் ஆண்டு ஜூலை மாதம் பிரிட்டிஷ் நாடாளுமன்றம் இந்திய சுதந்திரச் சட்டத்தை நிறைவேற்றியது.
இது 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15 அன்று பிரிட்டிஷ் ஆட்சி முடிவுக்கு வரும் என்றும், இந்தியா மற்றும் பாகிஸ்தான் என இரண்டு சுதந்திர நாடுகள் உருவாகும் என்றும் அறிவித்தது. இறுதியாக, இந்த பல்வேறு காரணிகளின் கூட்டு விளைவாக 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 14 அன்று பாகிஸ்தான் சுதந்திர நாடாக அறிவிக்கப்பட்டது. அன்றைய தினமே முகமது அலி ஜின்னா அதன் முதல் கவர்னர் ஜெனரலாக பதவியேற்றார். அதேபோல இந்தியா 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திரம் பெற்றது. ஒரே இரவில் கோடிக்கணக்கான மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறி புதிய நாடுகளுக்கு இடம்பெயர வேண்டியிருந்தது. இந்த இடப்பெயர்வு வன்முறை, கலவரங்கள் மற்றும் உயிர் இழப்புகளுக்கு வழிவகுத்தது. வரலாற்றில் இந்த பிரிவினை ஒரு பெரும் சோக நிகழ்வாக அமைந்தது. உண்மையில் காந்தி பிரிவினைக்கு ஒருபோதும் முழுமையாக ஆதரவளிக்கவில்லை. அவர் என் பிணத்தின் மீதுதான் பிரிவினை நடக்கும் என்று குறிப்பிட்டார். பிரிவினையின் போது ஏற்பட்ட கலவரங்களை முடிவுக்கு கொண்டு வரவும் இந்து முஸ்லிம் ஒற்றுமைக்காகவும் அவர் இடைவிடாமல் பாடுபட்டார். காந்தி பிரிவினையை தடுக்க கடுமையாக முயன்றாலும் பல இந்துத்துவ குழுக்களும் அமைப்புகளும் மகாத்மா காந்தி இந்துக்களுக்கு எதிராகவும் பிரிவினைக்கும் முஸ்லிம்களுக்கும் ஆதரவாகவும் செயல்படுவதாக குற்றம் சுமத்தின. 1947ஆம் ஆண்டு இந்தியா மற்றும் பாகிஸ்தான் பிரிந்தபோது பல நிதி மற்றும் சொத்து சார்ந்த விஷயங்கள் தீர்க்கப்பட வேண்டியிருந்தது. பிரிட்டிஷ் இந்தியாவின் சொத்துகள், நிதி இருப்பு, இராணுவ உபகரணங்கள் போன்ற அனைத்தும் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையே பிரிக்கப்பட்டன. இந்த பிரிவினை ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக இந்திய அரசு பாகிஸ்தானுக்கு 75 கோடி ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்டது. இதில் 20 கோடி ரூபாய் ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருந்தது. மீதமுள்ள 55 கோடி ரூபாய் கொடுக்கப்படாமல் நிறுத்தி வைக்கப்பட்டது. இதற்கு முக்கிய காரணம் பாகிஸ்தான் ஜம்மு காஷ்மீர் மீது போர் தொடுத்திருந்தது. இதனால் இந்த பணத்தை பாகிஸ்தானுக்கு கொடுத்தால் அது இந்தியாவுக்கு எதிராகவே பயன்படுத்தப்படும் என இந்திய அரசு அஞ்சியது. இருப்பினும் மகாத்மா காந்தி இதற்கு உடன்படவில்லை. மகாத்மா காந்தி ஒப்பந்தத்தின்படி இந்தியா பாகிஸ்தானுக்கு 55 கோடி ரூபாயை கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். அதற்கு முக்கிய காரணம், இந்த பணம் பாகிஸ்தானுக்குச் சென்றால் இரு நாடுகளுக்கும் இடையே நல்லுறவு ஏற்படும் என்று அவர் நம்பினார். பாகிஸ்தானுக்குச் சொந்தமான இந்த பணத்தை வழங்குவது இந்தியாவின் தார்மீக கடமை என்றும், இரு நாடுகளுக்கிடையே ஓர் ஒப்பந்தத்தை மீறுவது நல்லதல்ல என்றும் மகாத்மா காந்தி வாதிட்டார்.
மேலும் அவர் இந்த பணம் கொடுக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி உண்ணாவிரதப் போராட்டத்தையும் தொடங்கினார். அவர் இந்த பணத்தை ஒரு நியாயமான கோரிக்கை எனவும், இது இரு நாடுகளுக்கும் இடையேயான எதிர்கால நல்லுறவுக்கு வழிவகுக்கும் எனவும் நம்பினார். காந்தியின் இந்த செயல் இந்தியா மீது இருந்த உலக நாடுகளின் நம்பிக்கையை அதிகரித்தது. மேலும் இது மனித நேயம், நீதி மற்றும் பொறுப்பு ஆகியவற்றிற்கு முக்கியத்துவம் கொடுத்தது. காந்தியின் உண்ணாவிரதம் மற்றும் அழுத்தத்திற்குப் பிறகு இந்திய அரசு இந்த பணத்தை பாகிஸ்தானுக்கு கொடுக்க ஒப்புக்கொண்டது. பாகிஸ்தானுக்கு செலுத்த வேண்டிய தொகையை இந்தியா அளிக்க வேண்டும் என்று காந்தி உண்ணாவிரதம் இருந்ததை பல இந்துத்துவ அமைப்புகள் கடுமையாக எதிர்த்தன. காந்தி இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடாகவே இருக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தார். ஆனால் இந்தியா ஒரு இந்து நாடாக இருக்க வேண்டும் என்று இந்துத்துவ அமைப்புகள் விரும்பின. இந்து முஸ்லிம் ஒற்றுமைக்காக அவர் மேற்கொண்ட முயற்சிகள் தீவிரவாதிகளின் கோபத்தை அதிகப்படுத்தியது. எனவே தீவிரவாதிகள் மகாத்மா காந்தியை கொல்ல பல முறை முயற்சி செய்தனர். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் மகாத்மா காந்தி 1948ஆம் ஆண்டு ஜனவரி 30 அன்று மாலை 5:17 மணியளவில் டெல்லியில் உள்ள பிர்லா மாளிகையின் வளாகத்தில் மாலை நேர பிரார்த்தனை கூட்டத்திற்கு தனது இரண்டு பேரக்குழந்தைகளான மனு மற்றும் ஆபா ஆகியோரின் தோள்களில் சாய்ந்து கொண்டு நடந்து சென்று கொண்டிருந்தபோது நாதுராம் விநாயக் கோட்சே என்பவன் கூட்டத்தில் இருந்து வெளியே வந்து காந்தியை அணுகி வணங்குவது போல் கைகளை இணைத்து தனது ஆடைகளுக்குள் மறைத்து வைத்திருந்த கைத்துப்பாக்கியை வெளியே எடுத்து திடீரென காந்தியை நோக்கி 3 முறை சுட்டான். குண்டுகள் காந்தியின் மார்பிலும் வயிற்றிலும் பாய்ந்தன. ஹே ராம் என்று கூறிக்கொண்டே காந்தி தரையில் சரிந்தார். குண்டடிப்பட்ட உடனேயே காந்தி பிர்லா மாளிகைக்குள் கொண்டு செல்லப்பட்டார். ஆனால் சில நிமிடங்களிலேயே அவரது உயிர் பிரிந்தது. காந்தி உயிரிழந்த செய்தி உடனடியாக ரேடியோவின் மூலம் இந்தியா முழுவதும் அறிவிக்கப்பட்டது. மகாத்மா காந்தியின் படுகொலை நாடு முழுவதையும் துயரில் ஆழ்த்தியது. ஆயிரக்கணக்கான மக்கள் தன்னார்வமாக வேலை நிறுத்தம் செய்தனர். பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் அரசு அலுவலகங்கள் மூடப்பட்டன. காந்தியின் மரணத்துக்கு சர்வதேச அளவில் பல்வேறு தலைவர்களும் நாடுகளும் துக்கம் அனுசரித்தன. அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் போன்ற நாடுகள் தங்களது கொடிகளை அரை கம்பத்தில் பறக்கவிட்டன.
நாதுராம் கோட்சே மற்றும் அவரது குழுவினர் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டனர். பல இடங்களில் கலவரங்கள் வெடித்தன. மகாத்மா காந்தியின் இறுதி ஊர்வலத்தில் லட்சக்கணக்கான மக்கள் பங்கேற்றனர். 1948ஆம் ஆண்டு ஜனவரி 31 அன்று காந்தியின் உடல் டெல்லியில் யமுனை ஆற்றங்கரையில் தகனம் செய்யப்பட்டது. காந்தியின் நினைவாக ராஜ்காட் நினைவிடம் டெல்லியில் அமைக்கப்பட்டது. இந்து மகாசபா மற்றும் RSS அமைப்புகள் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டன. பின்னர் RSS இயக்கம் தற்காலிகமாக தடை செய்யப்பட்டது. கோட்சே, நாராயண் ஆப்தே, விநாயக் தாமோதர் சாவர்கர் உள்ளிட்ட 9 பேருக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டது. காந்தியை கொன்ற வழக்கில் 1949ஆம் ஆண்டு நவம்பர் 15 அன்று நாதுராம் கோட்சே மற்றும் நாராயண் ஆப்தே ஆகியோருக்கு மரண தண்டனையும் 6 பேருக்கு சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டது. சான்றுகள் குறைவாக இருந்ததாக சாவர்கர் விடுவிக்கப்பட்டார். காந்தியின் படுகொலை இந்தியாவில் மத மோதல்களுக்கு ஒரு முடிவைக் கொண்டு வந்தது. நாடு முழுவதும் பரவியிருந்த மதவாதத்தீ காந்தியின் இழப்பினால் ஏற்பட்ட தேசிய துக்கத்தாலும் அரசாங்கத்தின் கடுமையான நடவடிக்கைகளாலும் தணிந்தது. மேலும் கோட்சேயின் வாக்குமூலத்தை இந்திய அரசாங்கம் தடை செய்து அதன் நோக்கங்கள் பரவுவதை தடுத்தது. மகாத்மா காந்தியின் மீது பலமுறை கொலை முயற்சிகள் நடந்த போதிலும் படுகொலைக்கு சில வாரங்களுக்கு முன்பு கூட பாதுகாப்பு குறைபாடுகள் இருந்தன. இதனை அன்றைய உள்துறை அமைச்சர் சர்தார் வல்லபாய் படேல் கூட ஒப்புக்கொண்டார். இந்தச் சதித்திட்டத்தை பற்றி அரசாங்கத்திற்கு முன்கூட்டியே தகவல் தெரிந்திருந்தும் படுகொலையை தடுக்க போதுமான நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்று பல வரலாற்று ஆசிரியர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். காந்தியின் படுகொலை ஒரு தனிப்பட்ட செயல் அல்ல, மாறாக நன்கு திட்டமிடப்பட்ட ஒரு மதவாத சதித்திட்டம் என்றும் மத நல்லிணக்கத்துக்காக போராடிய ஒரு தேசத் தலைவரை வெறுப்புணர்வும் அரசியல் ஆதாயங்களும் தூண்டிய ஒரு குழுவினரால் கொடூரமாக படுகொலை செய்யப்பட்ட நிகழ்வு என்றும் பெரும்பாலான வரலாற்று ஆய்வாளர்கள் கருதுகின்றனர்.